ஏன் மக்கள் வரி பணம் மக்களுக்கே போ, இல்லாதவனுக்கு இருக்கிறவன் வாங்கி கொடுத்துட வேண்டியது, இருக்கிறவன் பிடிங்கி இல்ல இருக்கிற இருக்கிறவன் வாங்கணும், இல்லாதவன் கொடுக்கணும். இது எம்ஜிஆர் பாணி, இது அம்மா பாணி, இது எடப்பாடி பாணி. இதைத்தான் நம்ம செய்ய போறோம், நாங்க செய்ய போறோம். நீ என்ன பண்ற? இல்லாதவன்ட்டையும் புடுங்குற, இருக்கிறவன்ட்டையும் புடுங்குற. இந்த பணத்தை வச்சு என்ன திங்கா போற, தங்கத்துல இட்லி விற்க போறீங்க. திமுக அமைச்சர்கள் பூரா எதுக்கு இப்படி ஆடுறாங்கன்னு தெரியல. ஏன் ஆடுறாங்க? எதுக்கு இப்படி கொள்ளையடி கொள்ளையடிக்கிற ஸ்கீம் வச்சிருக்காங்க? திட்டத்துல ஏதாவது வேலை செஞ்சு சாப்பிடலாம், திட்டத்தையே சாப்பிடுறாங்க. திட்டத்துல ரெண்டு கம்சம் பார்க்கலாம், திட்டத்தையே கம்சன் ஆக்கிறாங்க. ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு வேலை பார்த்தா ஒரு அஞ்சு பர்சன்ட் கமிஷன் வாங்கிட்டாங்கன்னா கண்டுக்கிற மாட்டாங்க நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். இவன் அஞ்சு பர்சன்ட்டுக்கு வேலை செஞ்சு போட்டு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அடிச்சுட்டு போயிட்டான். என்ன வேலை செய்யறாங்கன்னா மண்ணை அப்படியே சுதற விட்டு போயிடுறாங்க. திமுக ஆட்சி எப்ப எல்லாம் வருதோ அப்ப எல்லாம் இந்த கூத்து நடக்கும். அவங்க சொந்த பணம் மாதிரி நினைப்பாங்க. கவர்மெண்ட் கருவூலத்தை, கஜானாவை திமுக அமைச்சர்கள் தங்களுடைய சொந்த பணம் மாதிரி நினைச்சு அடிச்சு போடுறாங்க. மொத்தமா கொள்ளடிச்சிருவாங்க, வலிச்சு வைக்கிறாங்க. இப்ப அங்க வேலை எல்லாமே அழிச்சுட்டு ஆக்கிட்டாங்க. அரசு ஊழியர்கள் தெருவில் நிக்கிறாங்க, வாத்தியாரும் தெருவில் நிக்கிறாங்க. எல்லாம் ஓட்டு போட்ட மக்கள் கூட இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அம்மா உணவு இருக்காங்க, சோறா சாப்பிட அஞ்சு ரூபாய்க்கு தயிர் சாதம் சாப்பிடலாம் அங்கேயும் சாப்பிடலாம் வாங்கிட்டாங்க. எல்லா பக்கத்தையும் மூடி இந்த தமிழ்நாட்டை நாசம் பண்ணி எட்டு எட்டு கோடி மக்களுடைய வாழ்வாதாரத்தையே கேள்விக்குறியாக்கிய திமுக அரசு வேணுமா வேணாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.